செந்துறையில் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டம் செந்துறை குழந்தைகள் நல வளர்ச்சி திட்ட அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் சகுந்தலா தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்து கிரேடு 3 மற்றும் கிரேடு 4 அரசு ஊழியர்களாக முறைப்படுத்தி குறைந்தபட்ச ஊதியம் ஊழியர்களுக்கு ரூபாய் 26,000, உதவியாளர்களுக்கு 21,000 வழங்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடை தொகை ரூபாய் 10 லட்சம், உதவியாளர்களுக்கு 5 லட்சம் வழங்க வேண்டும். 10 ஆண்டுகளுக்கு பணி முடித்த அங்கன்வாடி ஊழியர்கள் அனைவருக்கும் மேற்பார்வையாளர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும் அல்லது 10 ஆண்டு பணி முடிந்தவுடன் மேற்பார்வையாளர்களுக்கான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
விடமாட்டோம், விடமாட்டோம். எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் விடமாட்டோம். ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம், வென்று காட்டும் நிச்சயம். விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, எங்களது கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும். அரசாங்கம் கோரிக்கைகளை வென்றெடுக்க கோடிக்கரங்கள் போராடும். தோற்றதில்லை, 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 தோற்றதில்லை. தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை. முத்தான மூன்று கோரிக்கைகளை, முத்தான மூன்று கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை.
இதில் கம்யூனிஸ்ட் கட்சி கந்தசாமி மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.